ஹாய், என்னோட பேர் அருண்காந்த். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்ஃபோ ப்ளூட்டோ மீடியா ஒர்க்ஸ் அப்படிங்கிற எங்களோட கம்பெனி வந்து இண்டிமா அப்படிங்கிற ஒரு ரெவல்யூஷனரியான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் உருவாக்கியிருக்கோம். இது இந்தியன்ஸ்க்காக மட்டுமே. அண்ட் இதில் என்னன்னா கண்டென்ட் ஃபர்ஸ்ட் அப்ரோச். என்ன போடுறாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் தெரியும். யார் போடுறாங்கங்கிறது பார்க்குறவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை உருவாக்கணுங்கிறதுக்காக ஃபேமஸ் பீப்புள், நியூ பீப்புள் அப்படிங்கிற டிஃப்ரென்சியேஷன்லாம் இல்லாமல் எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரி யுனைட்டிங் ஹியூமன்ஸ் பை டிஃபால்ட் அப்படிங்கிற கான்செப்ட் பண்ணியிருக்கோம். இல்லை நிறைய ரெவல்யூஷனரி ஃபீச்சர்ஸ் இருக்கு. உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் யாரு அப்படிங்கிறத நீங்களே செலக்ட் பண்ணி போடலாம். ஒவ்வொரு வியூக்கும் ஒவ்வொரு வியூக்கும் ஒவ்வொரு கிளிக்குக்கும் காசு கொடுத்து தான் ரீச் பண்ணுங்கிற நிலைமை மாறணும். ஸோ இந்த நிலை மாறணும் அப்படிங்கிறதுக்காக இண்டிமான்னு சொல்லி ஒன்று ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் no negative speech, no hate speech, no public trolling. இது மொத்த சோஷியல் மீடியாவை ஒரே கிளிக்கில் நீங்கள் ப்ரைவேட் மோடாகவும் மாற்றலாம். உங்களோட அலுமினி சாப்டர்ஸ், காலேஜ் சாப்டர்ஸ், உங்கள் ப்ரைவேட் குரூப்ஸ், நெட்ஒர்க்ஸ் எல்லாமே மேனேஜ் பண்ணலாம். And at the same time இதில் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட post, going local is what is global அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட ஸ்டேட் என்ன, உங்களோட சிட்டி என்ன, உங்கள் பின்கோட் என்ன, அதை சுற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன். இது ஆப் ஸ்டோர், ப்ளே ஸ்டோர் அந்த ரூல்ஸ்லாம் இல்லாமல் இது வெப் ஆப்பாக இருக்குது. Indiema.in அதை கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். வருஷத்துக்கே இது வந்து ஒரு 1000 ரூபாய் தான். No paid ads, no sponsored ads, no spamming, இந்த மாதிரி ஒரு விஷயம். ஒரே கிளிக்கில் வந்து இதை வந்து இமெயில் கம்யூனிகேஷனாகவும் மாற்றலாம். உங்களோட மெயில் ஐடி, ஃபோன் நம்பர்லாம் வெளியே தெரியாமல் ப்ரைவசி இன்ஃபர்மேஷனோட இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அட் the same time இதில் ஹேட் ஸ்பீச், நெகட்டிவ் ஸ்பீச் எதுவுமே போட முடியாது. உங்களுக்கு பிடிக்காத டாபிக் நீங்களே மென்ஷன் பண்ணலாம். அந்த மாதிரி போஸ்ட்லாம் வராது. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. ஒரு பாசிட்டிவான ஒரு டிஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கோம். And it is very important. நம்ம இந்தியன்ஸ்க்காக ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஏன் யாரும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பண்ண சொல்லி நம்ம பிஎம் கூட இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாரு. ஸோ இதை நாங்கள் ஏற்கனவே 1.5 வருஷமாக பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ எங்களோட ரிக்வஸ்ட் என்னன்னா, பிஎம் இதை ஜாயின் பண்ணால் எங்களுக்கு ஒரு நேஷனல் விசிபிலிட்டி கிடைக்கும். ஸோ அதனால we request Prime Minister to join the platform. And அவரே ஜாயின் பண்ணாலும் கண்டென்ட் தான் ஃபஸ்ட்டு தெரியும். ஸோ மக்கள் கண்டென்ட் அப்ரிஷியேட் பண்ணணும், என்ன போட்டாங்கங்கிறத அப்ரிஷியேட் பண்ணணும், யார் போட்டாங்கங்கிறது அதுக்கப்புறம் தான் தேவை. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், உங்களோட கம்யூனிகேஷனை பாசிட்டிவாக அழகாக ஒரு லைப்ரரியில் போய் ஒரு புக்கு படித்தா எவ்வளோ அமைதியாக நிம்மதியாக படிக்கலாம், உங்களுக்கு தேவையான டாப்பிக்கை செலக்ட் பண்ணி படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம், ஒரு பெரிய டிஜிட்டல் டஸ்ட்பின்னை அழகான ஒரு எக்கோ சிஸ்டமாக க்ளீன் பண்ணி பண்ணியிருக்கோம். அண்ட் இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் உங்களோட பாசிட்டிவான விஷயங்களை போடுங்க. இந்த ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவான கம்யூனிகேஷன் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.